இங்கே இந்த பொண்ணு ரோட்டோரமா சமோசா வித்து அவளோட வாழ்க்கைய பாத்துக்கிட்டு வரா. அப்ப அங்க கார்ல வந்த ஒரு பொண்ணு இந்த பொண்ணை கூப்பிட்டு சமோசா என்ன விலை அப்படின்னு கேக்குறா. அப்ப இந்த பொண்ணு விலையெல்லாம் கம்மி தான் மேடம், நீங்க ஒரு சமோசாவை சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கங்க அப்படின்ட்டு இந்த பொண்ணு கிட்ட ஒரு சமோசாவை கொடுத்துட்டு அங்க இருந்து போறா. இந்த பொண்ணு அந்த பொண்ணை கூப்பிட்டு நீ வச்சிருக்க எல்லா சமோசாவையும் நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துல அப்படியா மேடம், ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு சொல்றா. இந்த பொண்ணு நீ வச்சிருக்க எல்லா சமோசாவையும் என்னோட கார்ல கொண்டு போய் வச்சிரு அப்படின்னு சொல்றா. இந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு அவளோட கூடையில வச்சிருக்க சமோசா எல்லாத்தையுமே அந்த பொண்ணோட கார்ல கொண்டு வைக்கிறா. அப்படி வச்சுட்டு வந்து இந்த பொண்ணு கிட்ட பணத்தை தாங்க மேடம் அப்படின்னு கேக்குறா. இந்த பொண்ணு உன்னோட வீடு எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. அப்ப இந்த பொண்ணு வீடா மேடம், இதோ பக்கத்துல தான் மேடம் இருக்கு அப்படின்னு சொல்றா. இத கேட்ட இவளும் அப்படியா பக்கத்துலயா இருக்கு, அப்ப நான் உன்னோட வீட்டுக்கு வரேன், அங்க வச்சு உன்னோட பணத்தை தந்துடுறேன் அப்படின்னு சொல்றா. இத கேட்டது இந்த பொண்ணு அப்படியா மேடம், நீங்க என்னோட வீட்டுக்கு வாரீங்களா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, கொஞ்ச நேரம் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் கடைக்கு போயிட்டு சமையலுக்கான கொஞ்சம் பொருட்களை வாங்கிட்டு வந்துடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ரொம்பவே சந்தோஷத்துல கடைக்கு போறா. அப்படி போன இவளும் கடையில பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு பின்னாடி திரும்பி பாக்குறா. இந்த சமோசா வாங்கின இந்த பொண்ணு கார் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறா. இத பார்த்த இந்த பொண்ணு கத்திக்கிட்டே அந்த கார் பின்னாடி ஓடி வரா. மேடம் நில்லுங்க மேடம், என் பணத்தை கொடுத்துட்டு போயிருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடி வந்து அந்த இடத்துல அப்படியே சோர்ந்து போயிட்டு என்ன பண்றது, என்ன வந்து ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கா. அப்ப இந்த பொண்ணு ஓடி வரா. இத பார்த்தது அந்த கடையில நின்று அந்த பையன் ஓடி வந்து இந்த பொண்ணு கிட்ட என்ன மேடம் ஏன் ஓடி வரீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இந்த பொண்ணு நடந்தது எல்லாத்தையுமே சொல்றா. இதை கேட்டது அந்த பையன் என்ன மேடம் கார்ல வாரவங்க எல்லாத்தையுமே நீங்க நம்பிடுவீங்களா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க கூடாது, இப்படி ஏமாந்துட்டீங்களே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கையில இருக்க கொஞ்சம் பணத்தை எடுத்து இந்த பொண்ணு கிட்ட கொடுக்குறான். இந்தாங்க மேடம் இதை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இந்த பொண்ணு அந்த பையனுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து கையில வாங்கிக்கிறா. உங்களுக்கும் இந்த சமோசா விற்கிற பொண்ணை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.